அனைவருக்கும் வணக்கம். இன்று காந்தி அருங்காட்சியக அரங்கத்தில் தமிழ்நாடு பாரா ஒலிம்பிக் விளையாட்டு சங்கத்தின் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்று மதுரையில் காந்தி அருங்காட்சியக அரங்கத்தில் தமிழ்நாடு பாரா ஒலிம்பிக் விளையாட்டு சங்கத்தின் சார்பாக ஏழாவது சீனியர், நாலாவது ஜூனியர் மாற்றுத்திறனாளிகளுக்கான பாரா வலுத்தூக்குதல் போட்டி சீரும் சிறப்புமாக நடைபெற்று வருகின்றது. இதில் மதுரை, தேனி, திண்டுக்கல், சிவகங்கை, ராம்நாடு, கன்னியாகுமரி, கடலூர், சென்னை, திருச்சி, கோயம்புத்தூர் மற்றும் பல்வேறு இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சி மாவட்டங்களுக்கு மே மேற்பட்டவர்கள் இந்த போட்டியிலே பங்கேற்கிறார்கள். இந்த போட்டி மாநில போட்டியாக இருப்பதால் முக்கியமாக பல பல வருடங்களாக அவர்கள் பயிற்சி செய்து இந்த போட்டியில் பங்கேற்கின்றனர். இதில் வெற்றி பெறக்கூடிய வீரர் வீராங்கனைகள் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நொய்டாவில் நடைபெறக்கூடிய மார்ச் மாதம் பதினாறு, பதினேழு, பதினெட்டு தேதி நடைபெற போட்டிக்கு தகுதி பெறுவார்கள். தேசிய போட்டிக்கு தகுதி பெறுவார்கள். தேசிய போட்டியில் வெற்றி பெறுபவர்களுக்கு சர்வதேச போட்டிகளுக்கு வாய்ப்பு வழங்கப்படும். அப்படி முக்கியமான இந்த மாநில போட்டியாக அடித்தளமாக இந்த போட்டி அமைந்திருப்பதால் அனைத்து விளையாட்டு வீரர்களும் உற்சாகத்தோடு சந்தோஷத்தோடு இந்த போட்டியில் பங்கேற்கின்றனர். ஆகவே இந்த போட்டியில் பங்கேற்கக்கூடிய அனைத்து விளையாட்டு வீரர்களுக்கும் எனது வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு தேசிய போட்டிக்கு தகுதி பெற அனைவர் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
தூக்கி ஸ்டடி பண்ண பிறகு ஸ்டார்ட் பண்ணும்போது தான் இறக்கணும். அதுக்கு முன்னாடி இறக்கிட்டா பவுலு. பிடிங்க, உங்களுக்கு எது வெளியில வாங்க, வெளியில வெளியில வாங்க.
ஆ தூக்குங்க. Super.
Lotus, Lotus, please come to the stage. Senior ஒருத்தவங்க செஞ்சு காட்டுவாங்க. ஸோ நீங்கள் அந்த டெமோ வந்து ஒரு வாட்டி கரெக்டாக பார்த்துங்க. அந்த கமாண்ட்ஸு, சிக்னல்ஸு இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இதே மாதிரி தான் நீங்கள் செய்யணும்.
ரெடி பண்ணுங்க. ஆ, நெஞ்சிலரா பொறுமையா போடலாம்.
ஸோ இப்போ வந்து பிரியா அவர்கள் வந்து செஞ்சு காட்டுவாங்க.
சூப்பர். செஸ்ட் போடலாம், போடலாம் பாருங்க. இன்னும் மூணு போடலாம், ஈஸியா போடலாம். போடுங்க, நீங்க போடுங்க, பரவாயில்ல. இன்னும் ஒன்று ஒன்று போடு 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 போடு. ஆ, அங்க ஒரு தடவை தான் செய்யணுக்கா.
ஸோ ஒரு ப்ரொஃபஷனலாக எப்படி லிஃப்ட் செய்யணுன்றதை வந்து எல்லாரும் பார்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் யாருமே இங்கே வந்து கிளாஸ் எடுக்க மாட்டோம். பொசிஷனுக்கு வரணுமே தவிர நீங்களே எடுத்து போய் ரேக் பண்ணக்கூடாது. ஏதாவது டவுட் இருக்கா உங்களுக்கு? அதே மாதிரி மேலே வராரு, திருப்பி நீங்கள் ரிவர்ஸில் போனீங்க. Lifter Ambika from Erode.
Mani.